Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி navratri special சர்க்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கலாம். இதோட 1/4 கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதை 2-3 வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா அலசி எடுத்தாச்சு. இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும், மூடி வச்சுக்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆகிடுச்சு, நல்லா ஊறி இருக்கு. இதை தண்ணியை மாற்றிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு 6 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம 1 கப் அளவு அரிசி எடுத்திருக்கோம், அதுக்கு 6 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நல்லா குழஞ்சி அழகாக வரும். இப்போ மூடி வச்சுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். இதோட ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும், சர்க்கரை நல்லா கரையட்டு. இப்போது நல்லா கொதிச்சிடுச்சு, சர்க்கரை நல்லா கரைஞ்சிருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு திறந்து பார்க்கலாம். அரிசி பருப்பு நல்லா வெந்திருக்கு. இதை நல்லா மசிச்சு விட்டுருங்க. எந்த அளவு முடியுமோ அந்த அளவு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போது நல்லா மசிச்சாச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகுவை நல்லா வடிகட்டி சேர்த்துக்கலாம். வடிகட்டி சேர்க்கும்போது அதில் உள்ள தூசியெல்லாம் வந்துடும். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. இதை அடுப்பில் வச்சுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இதோட 5-6 ஏலக்காயை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் அதிகமாக சேர்க்கும்போது சர்க்கரை பொங்கல் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு பாத்திரத்தில் 1 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானது கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கொஞ்சமாக திராட்சை. இது நல்லா வறுபடட்டும். திராட்சை நல்லா பலூன் போல் உப்பி வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
இப்போது நல்லா வறுபட்டாச்சு. இதை சர்க்கரை பொங்கலில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அவ்வளவுதான், நம்ம Sarkkarai Pongal சூப்பராக ரெடி ஆகியாச்சு. இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த நவராத்திரிக்கு வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.